Welcome to K C P T V. தமிழக அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்களை தீவிரம் காட்டிட்டு இருக்கிறாங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஆணையர் தேர்தல் நடத்துவது குறித்து பல்வேறு வகையான விஷயங்கள் விசாரிக்க தமிழ்நாடு வந்திருக்கிறாரு. அதிமுக, திமுக போன்ற கட்சிகளின் வியூகங்கள், சவால்கள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமா பார்க்கப்படுகிறது. இதுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியும் திமுக பிடிக்கும்னு சொல்ற நிலையில கட்சிகளுக்கு தொண்டர்கள் விசுவாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சசிகலா மற்றும் தினகரன் ஒன்றுபட்ட அதிமுக தேவை, அது மட்டும்தான் வெற்றிக்கான வாய்ப்பை பிரகாசப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி சில தகவல்கள் உங்களுக்காக. சசிகலாவின் வருகைக்கு பிறகு அதிமுகவில் என்னவோ நடக்க போகுது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மு க ஸ்டாலின் பரப்புரையில பல்வேறு வகையான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. இதற்கு நேர்மாறா பல்வேறு வகையான விஷயங்கள் நடந்திருக்குன்னே சொல்லலாம். சசிகலா விடுதலை ஆவதற்கு முன்பே திமுக என்ற தீய சக்தியை ஒழிக்க போராட வேண்டும்னு ttv தினகரன் ட்விட்டர்ல சில கருத்துக்களை பரிமாறி இருந்தாரு. சசிகலா விடுதலையான பிறகு சசிகலாவோட கருத்தா பொது எதிரியை ஒழிக்க ஒன்றுபட்டு போராட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதுல பொது எதிரியா சொல்றது திமுகவை தான் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பல்வேறு வகையானவர்கள் தன்னுடைய கருத்துக்களை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதிமுக கழகத்தில் கலகம் ஏற்படும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற நிலையில திமுகவை மட்டும் குறிவைப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. அதிமுகவை எதிர்ப்பதை விட திமுகவை எதிர்ப்பதுதான் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு அமமுக பொதுச் செயலாளர் ttv தினகரன் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி அவர் சொல்லும் போது அதிமுகவின் வாக்குகள் அமமுகவிற்கு விழ வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. ttv தினகரன் இந்த யுக்தியால் அதிக பாதிப்பு ஏற்படக்கூடிய கட்சி அதிமுகவா இருக்குமா, இல்ல அமமுகவா இருக்குமா, இல்ல திமுகவா இருக்குமான்னு எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. மு க ஸ்டாலினை முதல்வராவதை தடுக்க பல்வேறு வகையான முயற்சிகள் செய்வோம், மு க ஸ்டாலினை ஒருபோதும் முதல்வராக விட மாட்டோம் அப்படின்னு பாஜகவும் தன்னுடைய கருத்துக்களை பரிமாறி இருக்காங்க. இவ்வாறு திமுகவின் வெற்றி வாய்ப்பை தடுக்கும் வகையில பல்வேறு வகையான வியூகங்கள் பல கட்சிகள் வகுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா தெரிய வருகிறது. எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிருச்சு. அடுத்த கட்ட நகர்வுகள், அடுத்த கட்ட முயற்சிகள், அடுத்த கட்ட வியூகங்கள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும்னு சசிகலா மற்றும் தினகரன் கருத்துக்கள் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குதா? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kcp tv subscribe பண்ணிருங்க.